Hello friends, good morning. இன்றைக்கி மார்கழி பன்னிரெண்டாம் நாள் வெள்ளிக்கிழமை. நேற்று தான் எங்கள் ஏரியாவில் மழை பெஞ்சுது, கோலம் போட முடியல. போர்ட்டிகோவில் போட்டேன். இன்றைக்காவது வெளியில் போடலான்னு பார்த்தேன். நான் ஏஞ்சி வரும்போது மழை பெஞ்சிட்டு இருந்தது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி இப்போ தான் திருப்பி கோலம் போட்டேன். ஆனால் கோலம் போட்டுக்கிட்டு இருக்கும்போதே மழை வந்துருச்சு. இந்த கோலம் வந்து ஒரு பாதியில் நிறைய டெக்கரேஷன்லாம் பண்ணணும்னு நினச்சேன், பண்ண முடியல. மழை தூறுது. இந்த கோலம் மழையில் கரையிறதுக்கு முன்னாடி வீடியோ எடுத்துருந்தேன். அவசர அவசரமாக எடுத்துகிட்ருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மழை தூறிக்கிட்டே இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் ரொம்ப யோசித்து தான் போட்டேன். வெளியில் போடலாமா இல்லை இன்றைக்கும் போர்ட்டிகோவிலே போட்டலாமான்னு யோசித்து யோசித்து போட்டேன். மழை விட்டதுக்கப்புறம் தான் போட்டேன். ஒரு ஆறு மணியே ஆயிடுச்சு. ஆனால் இப்போ போட்டு முடிக்கிறதுக்குள்ளேயே திருப்பியும் மழை வருது. இந்த கோலம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். யாருமே எனக்கு லைக் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. லைக்கோ டிஸ்லைக்கோ ஏதோ ஒன்று பண்ணுங்கள். Thank you friends, bye.